அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. வளர்ச்சியில் ரெட்ஹில்ஸ் அடிக்குது சுழற்சி, இடம் வாங்கினா உங்களுக்கு அடிக்கும் மகிழ்ச்சி. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக விலை குறைஞ்ச விலையில் இருக்கிற ஒரே இடம். ரெட்ஹில்ஸ்லேருந்து 6 கிலோமீட்டர், திருமுல்லை வாயிலேருந்தும் 6 கிலோமீட்டரில் இருக்கிற 10 சென்ட் உள்ள இடம். ஒரு 10 சென்ட் வாங்கினாலே 30,52,000 தாங்க வரும். ரொம்ப ராயலாக அழகாக ஒரு வீடு கட்டலாம், ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட் கட்டி ரொம்ப ரிச்சாக நீங்கள் வாழலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க, நல்ல காத்தோட்டமாக இருக்கும். புழலேரியோட பேக் சைடு இருக்குங்க. அதே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல கோடி விற்கிது, இந்த பக்கம் சில லட்சம்தான். இதுவும் பல கோடிக்கு மாறும். நீங்கள் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்பர் 1 நல்ல இடமா இருக்கும். இப்போதைய ரேட் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 700 ரூபா தாங்க. நீங்கள் ஒரு 5 சென்ட் வாங்கினா 15,25,000, 10 சென்ட்டாக வாங்கினா 30,50,000, இவ்வளோதாங்க ரேட்டு. இது direct sale, no commission, no brokerage. வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக புக் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸோடு வாங்க, சூப்பராக வாங்குங்க. அருமையான இடமா இருந்தால் பார்க்கும்போதே நீங்கள் வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இடம். அப்படியே பாருங்கள், அந்த பக்கம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. அப்படியே ஏரியை தாண்டி போனால் கோடி, இந்த பக்கம் லட்சம், இவ்வளோதாங்க. ஒரு 10 சென்ட்டு வாங்குறீங்க, ஒரு ராயலாக வீடு கட்டுறீங்க, ஃபார்ம் ஹவுஸ் போடுறீங்க. இந்த விலைக்கு இந்த சரௌண்டிங்கில் கிடையாதுங்க. நீங்கள் இதை தாண்டி பெரிய பாளையம் தாண்டி போனால் தான் கிடைக்கும். இன்றைக்கி ரெட்ஹில்ஸ் பக்கத்தில், திருமுல்லைவாயல் பக்கத்தில் உங்களுக்கு 700 ரூபா கிடைக்குதுன்னா பெரிய லக்கான ஒரு விஷயம். இப்போ பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. அதனால் நீங்கள் நாளைக்கே வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். 10 சென்ட்டு 30,52,000 மட்டுமே. வாங்குறவங்களுக்கு செம்ம லக்குங்க. இபி லைன் இருக்குது, ரோடு இருக்குது, பக்கத்தில் வெளியே போகிறதுக்கு வழிகள் இருக்குது, பக்கத்தில் கடைகள் இருக்குது, ஒரு பெரிய பேங்க்கு பக்கத்தில் இருக்குது, என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. பக்கத்தில் ஒரு ரெசார்ட் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட குறைஞ்ச விலை. இந்த விலைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள், கிடைக்கவே கிடைக்காது.
பட்டா லேண்டு, டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். வந்து பார்த்தா 100% நீங்கள் வாங்குவீங்கள். அந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல நின்னீங்கன்னா இந்த காற்றுக்கு போகவே மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.